வணக்கம் காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இண்டிகோ பயிரிடுதல் அதை பற்றி பார்க்க போகிறோம். வெள்ளைக்காரங்க வந்து இந்தியன்ஸ் அண்ட் பெங்காலியன்ஸை ரொம்ப கொடுமைப்படுத்தி இண்டிகோ பயிரை விளைய வைக்க கட்டாயப்படுத்துகிறாங்க. ஏன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, இண்டிகோ பயிருக்கான தேவை இங்கிலாந்து ஃபேக்டரியில் அதிகமாக இருந்துச்சு. அதனால் இந்தியன்ஸ் அண்ட் பெங்காலியன்ஸை ரொம்ப கொடுமைப்படுத்துனாங்க. இண்டிகோ பயிர் மட்டும்தான் நீங்கள் பயிர் விளைவிக்கணும், வேறு ஏதாவது பயிர் விளைவிச்சிங்கன்னா உங்கள் நிலத்தை நாங்கள் அழிச்சிடுவோம், உங்களை கொன்னுடுவோம் அப்படிங்கிற ஒரு பயத்தை கொண்டு வந்தாங்க. அதனாலேயே எல்லா விவசாயிகளையும் இண்டிகோ பயிரை மட்டுமே பயிரிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இண்டிகோ பயிர்னால் விவசாயிகளுக்கு ரொம்ப நஷ்டமாச்சு. அதனால் போராட்டம் பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்களால சரியாக வரி கூட கட்ட முடியல. இதனால் அந்த வெள்ளைக்காரன் நிலத்தையும் பிடுங்க ஆரம்பித்தான். இண்டிகோ பயிர்லேருந்து நஷ்டமும் ஆச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம விவசாயிகள்லாம் முழிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த போராட்டம் 1859லேருந்து 1860 வரைக்கும் நடந்துச்சு. இந்த இண்டிகோ போராட்டத்தில் வெள்ளைக்காரன் சொன்ன ஒரே விஷயம், நீங்கள் பயிரிடலைன்னா உங்கள் நிலத்தெல்லாம் நாங்கள் அழிச்சிடுவோம், அப்படி நீங்கள் பயிரிட்டால் மட்டும்தான் உங்கள் நிலம் உங்கள்கிட்ட கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா நிலம் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கொடுமைப்படுத்தினான். இண்டிகோ பயிரை பயிர் வச்சு நம்ம நாட்டுக்காரங்களே அதுக்குள்ளே அந்த இண்டிகோ சாயத்துக்குள்ளே இறக்கி அந்த இண்டிகோ சாயத்தை கலக்க விட்டான். ஒரு செடி பிஞ்சு மிஸ் ஆனால் கூட சாட்டையால் அடித்தான். அவ்வளவு கொடுமைப்படுத்தினான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. இந்த இண்டிகோ ரெவல்யூஷன் ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. ஓகே நண்பர்களே, பாய் பாய் பாய். அப்புறம் மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட் எல்லாத்தையும் தெரிக்க விட்டுருங்க.